அரசாங்க எந்த அரசாங்கத்துக்கு இருந்தாலுமே தைரியமும் திராணமும் இருந்தால் வேற மதத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். அதை கொட்டு கட்டு மொழியில நம்ம எல்லாருமே சொல்றோம், we are all common to all. என்ன, நம்ம எல்லாருக்குமே எந்த விதமான இது இல்லாம, நமக்கு எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒண்ணு அப்படின்னு சொல்லாச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கோ மற்ற சர்ச்சிலேயோ மசூதியிலையோ கொண்டு வர முடியாத அரசாங்கம் மறுபடியும் இந்து அறநிலையத்தை மாத்திரம் வச்சக்கூடியத அவமானகரம். ஆகையினால தைரியம் இருந்தால் சர்ச்சு மசூதி அங்கேயும் இதை இதை கொண்டு வரணும். அப்படின்னு எல்லாத்தையும் மொத்த மொத்தமா எடுக்கணுங்கிற நம்மளுடைய இதுவும் என்னுடைய இதுவும் அதுதான் கருத்தும். அது பிரச்சனைகளும் இருக்கு, நன்மையும் இருக்கு. அது ஆஹ் நன்மைக்கான பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாவே இருக்கு. ஆனா இப்போ ஹெச்ஆர்என்சி என்ன சொல்றது, நாங்க அந்த கும்பாபிஷேகம் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணினோம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா எங்க என்ன கும்பாபிஷேகம் என்ன பண்ணினா கூட அவங்க சொந்த பணத்திலேயோ எந்த மினிஸ்டர் வீட்டு பணத்திலேயோ இல்ல அரசாங்க பணத்திலேயோ எங்கேயுமே பண்ணலை. எந்த ஒரு கோவில் பணிகள் இப்போ ஒரு நம்ம சொல்றோம், இப்ப ரீசெண்டா பார்த்தோம், எல்லாம் கோவில்ல ஆஸ்திகளை நம்ம எடுத்தோம், நாங்க அந்த கோவில்ல இப்ப அங்க ஒரு இந்த ட்ரெயினை விட்டோம், மலை ஏறத்தெல்லாம் விட்டோம். ஆனா அதெல்லாமே வந்து பக்தர்கள் கொடுத்த பணத்தை அதனாலதான் பண்ணிருக்காங்க. அரசாங்கத்துல இருந்து போட்ட எந்த விதமான இது ரெஸ்டாரன்ஸ்ல நமக்கு ஒரே ஒரு பெரிய வேஸ்ட் என்னன்னா, நம்ம பக்தருடைய சம்பளங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கொடுக்கறது பெரிய வேஸ்ட். அதை தவிர ஹெச்ஆர்என்சில இருந்து நன்மைனா சில இதெல்லாம் இருக்குது, வேஸ்ட் நிறைய நடந்துட்டே இருக்கு.
அறநிலையத்துறையில வந்து
தெரிஞ்ச விஷயம்தான். சரி, ஊழல்ங்கிறது இந்த அரசாங்கத்தை சொல்லி தரணுமா, அது நடந்துட்டே இருக்கும், அது பார்த்துட்டே இருக்கும். ஏன் சொல்லி காட்டவும் முடியாது, அதுக்கு சொல்லி காட்ட அதை நடக்கிறது. கோவில் பேர்ல இப்போ ஏதோ எல்லாத்துலயுமே இங்கிலீஷ் ஒரு process, there is a way to earn அப்படின்னு. அதே மாதிரி உண்மை ஷோ மீ தி வே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி now this government is showing a way to temples how to make money.
பிரதமர் மூன்றாவது முறை.
சரி, இல்ல இல்ல இப்போ இந்த பிரதமர் கரெக்டான நமக்கு இந்து சார்ந்த பிரதமரா இருக்கார். அதனால நீண்ட நாள் இருப்பார், இதுல எந்த விதமான இதுவும் இல்லை. இந்து ராஷ்டிரம் இந்து கோசம் இருக்கக்கூடியது எத்தனை நாள் நமக்கு ஒரு இந்துக்களுக்கு உண்மையான சிந்தனை எண்ணி வரைக்கும் நமக்கு வருதோ அன்னி வரைக்கும் நமக்கு இது ஒரு மாற்றங்கள் தேவை. அதே மாதிரி பிரதமரும் இதே பிரதமராகவே நம்ம மாற்றங்கள் நம்ம நாட்டுல ஆற வரைக்கும் இருப்பாருங்கிறது நம்ம உறுதியா சொல்லலாம்.
தொடர்ந்து நான்கு.
சனாதனத்தை பத்தி நம்ம என்ன பண்றோம்? இல்ல இல்ல சனாதனத்தை பத்தி நம்ம நாற்பது ஜெயிச்சு எத்தனை மார்ஜின்ஸ் ஆஃப் இது நீங்க பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் இப்ப என்ன இருக்கு டோட்டலா வந்து that is இந்த ஆன்டி ஹிந்துஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே பக்கம் ஓட்டிங் ஆயிருக்கு. அதுதான் அவங்க ஜெயிச்சாங்களே தவிர பாக்கி டோட்டலா இந்துஸ்கள் எல்லாருமே ஒன்றா வந்திருந்தால் இன்னைக்கு நம்ம எல்லா இந்துக்கும் ஒண்ணு இருக்கோம். நீங்க எங்க போனாலும் உங்களுடைய அப்பா பேரை தயவு செஞ்சு சொல்லுங்க, உங்க இனிஷியலா சொல்லுங்க தான் சொல்லுவோம். நாம என்ன பண்றோம், சங்கோச்சப்பட்டு ஐயோ இப்ப என்ன ஆகும், நம்ம பேரை பார்க்கிறோம், நிறைய பேர் என்ன இருக்குன்னா அவங்க அப்பா பேரு பித்து குழின்னு இருக்கும், இல்ல பி பிச்சையப்பான்னு இருக்கும். ஐயோ இந்த பிச்சையப்பான்னு சொல்லிட்டா இதாக சொல்லிட்டு பேரை மாத்தி மாத்தி சொல்றது உண்டு. அந்த மாதிரி அவங்க இனிஷியலை மாத்தி மாத்தி சொல்லி தர்மத்தை விட்டு இன்னைக்கு வேற வேற தர்மத்தை பத்தியும் பேச பாருங்க. நம்மள பாக்குறோம். இப்போ இந்து தர்ம விரோதமா பேசக்கூடிய நம்ம சிதம்பரம் எம்பியா இருக்கட்டும், இல்ல நம்ம ஊட்டி எம்பியா இருக்கட்டும், பேசச்ச ஹிந்து விரோதமா தான் பேசுறாங்க. ஆனா எலெக்ஷன் அது இதுன்னு வந்தா கோவில் கோவிலா சுத்தி கோவில் ஆசீர்வாதம் தான் வாங்குறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட இது நம்ம ஜனங்களும் அதே மாதிரி ஓட்டுக்கோசரம் அவங்களுக்கு போடுறாங்க, தர்மத்துக்கோசரம் நம்ம கூட இருக்காங்க.